அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பிரபல போதை பொருள் கடத்தல் மன்னன் திமுகவின் முன்னாள் அயலக அணி பொறுப்பாளர் ஜாஃபர் சாதிக்க நேற்றைக்கு முன்தினம் என்சிபி அதிகாரிகள் கைது செஞ்சிருக்கிறாங்க. அவரை ஏழு நாள் ரிமாண்டில் எடுத்து விசாரணையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஜாஃபர் சாதிக் தொடர்பான செய்திகள் வெளியானதுல இருந்து கடந்த இரண்டு வாரங்களா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எங்க இருக்காரு அப்படின்னே தெரியல. கிட்டத்தட்ட தலைமறைவாகிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். உதயநிதி ஸ்டாலின் எங்க இருக்காரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறத பத்தியும் நேற்றைக்கு திமுகவின் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதியும் திமுகவின் வழக்கறிஞர்களும் கொடுத்த ஒரு பிரஸ் மீட் என்சிபி அதிகாரிகளுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. அது என்ன அப்படிங்கறத எல்லாம் பத்தியும் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். இப்ப ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டுல ஒளிஞ்சா மாதிரி எங்க அப்ப குதிருக்குள்ள இல்ல அப்படின்னு போட்டு கொடுக்கிற மாதிரி ஜாஃபர் சாதிக் விஷயத்துல திமுக வாண்டடா வந்து வாயை கொடுத்து வகையா சிக்கி இருக்கிறாங்க. நேற்றைக்கு திமுகவின் சட்டத்துறை அமைச்சரான ரகுபதியும் திமுகவின் வழக்கறிஞர்களும் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல ஜாஃபர் சாதிக்க பத்தி பல செய்திகளை சொல்றாங்க. அத்தோட திமுகவிற்கும் ஜாஃபர் சாதிக்குக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கறதையும் மறைமுகமா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இது என்சிபி அதிகாரிகளோட வேலையை பல மடங்கு குறைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி சட்டத்துறை அமைச்சரும் திமுகவின் வழக்கறிஞர்களும் என்னதான் வாயை விட்டு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பத்தி ஒண்ணு ஒன்னா சொல்றேன். இப்ப முதல்ல ஜாஃபர் சாதிக்க பத்தி அமைச்சர் ரகுபதி என்ன சொன்னாரு அப்படின்னு நீங்களே கேளுங்க.
அவர்களுக்கு நாங்கள் ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜாஃபர் சாதிக் மீது நீங்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்றைக்கு லுக் அவுட் நோட்டீஸ் பிறப்பித்திருக்கிறோம் என்கிறீர்கள். அவரை தேடப்படும் குற்றவாளி என்று அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் மங்கை என்கின்ற படத்தினுடைய வெளியீட்டு விழாவிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது உங்களுடைய என்சிபி எங்கே போனது?
அதாவது அமைச்சர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, கடந்த பிப்ரவரி மாசம் பதினைந்தாம் தேதியே ஜாஃபர் சாதிக் ஒரு தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சு என்சிபி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனா அந்த ஜாஃபர் சாதிக் பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இதே சென்னையில அவருடைய மங்கை படம் வெளியீட்டு விழாவில் கலந்துகிட்டாரு. அப்ப ஐந்து நாட்களா பிப்ரவரி பதினைந்தாம் தேதியில இருந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் என்சிபி அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்க கைது செய்யாம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. சரியான கேள்வி, மாற்று கருத்தே இல்லை. ஆனா இதே கேள்விய என்சிபி அதிகாரிகள் உங்களை பார்த்து கேட்டா நீங்க என்ன பதில் சொல்வீங்க? நீங்க சொல்ற மாதிரி கடந்த பதினைந்தாம் தேதியே ஜாஃபர் சாதிக் ஒரு தேடப்படும் குற்றவாளி, அதாவது கடந்த பிப்ரவரி மாசம் பதினைந்தாம் தேதியே என்சிபி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. இதுபோல் ஜாஃபர் சாதிக் என்னும் நபர் போதை பொருள் கடத்தும் நபர் அப்படின்னு தேடப்படும் குற்றவாளியா அறிவிச்சு எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பிட்டாங்க, தமிழ்நாடு உட்பட. ஆனா அந்த jaffersadiq பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அவருடைய பட வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறாரு அப்படின்னா அவரை கைது செய்யாம தமிழ்நாடு காவல்துறை, திமுக அரசின் காவல்துறை, முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களோட கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? நம்ம கட்சிக்கார பையன்தானே அப்படின்னு விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்களா? என்சிபி அதிகாரிகள் ஒரு நபரை தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சாங்கன்னா அவங்களே வந்துதான் அந்த நபரை கைது செய்யணுமா என்ன? தமிழ்நாடு காவல்துறை எல்லாம் அவங்கள கைது செய்யாதா? இப்ப ஒரு தீவிரவாதி, அந்த தீவிரவாதிய இந்திய ராணுவம், ரா, சிபிஐ, என்ஐஏ அப்படின்னு இந்த அமைப்புகள் எல்லாம் தீவிரமா தேடுது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இவன் தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சு ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க அப்படின்னு வைங்க. அந்த தீவிரவாதி தமிழ்நாட்டுல தமிழ்நாடு காவல்துறை கண்ணு முன்னாடி வந்து நின்னா இவங்களை அவங்க தானே தேடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களே வந்து கைது செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிப்பாங்களா? கைது செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஜாஃபர் சாதிக்க கடந்த பிப்ரவரி மாசம் பதினைந்தாம் தேதியே தேடப்படும் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சு அதற்கான அறிவிப்பை எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றறிக்கையா அனுப்பியும் கூட அந்த ஜாஃபர் சாதிக்க கைது செய்யாம தமிழ்நாடு காவல்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு? வேடிக்கை பார்த்தீங்களா? வேடிக்கை பார்த்தீங்களா? நம்ம கட்சிக்கார பையன், நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன் அப்படின்னு கம்முன்னு இருந்திருக்கிறீங்க, அப்படிதானே? அப்படிதான் இதுக்கு அர்த்தமாகுது. அடுத்து ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அதுதான் உச்சபட்ச நகைச்சுவையே.
இன்னும் சொல்ல போனோமேயானால் ரெண்டாயிரத்தி பதிமூணிலேயே அவர் மீது ஒரு வழக்கு வந்தது. அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருந்தது. ஒழுங்காக அந்த வழக்கையும் நடத்தவில்லை. ஆனால் அன்றைக்கு ஜாஃபர் சாதிக்காக வழக்கை நடத்தியவர் பால் கனகராஜ் என்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞருடைய தலைவர். எனவே ஜாஃபர் சாதிக்கை அன்றைக்கு காப்பாற்றியது இன்றைக்கு இன்றைய இன்றைக்கு பேசி பேசிக் கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக ஆட்சியிலே தான் அது நடந்ததே தவிர வேறு எதுவும் கிடையாது. இனி எங்களுடைய இயக்கத்திலே ரெண்டு கோடி பேருக்கு மேல் உறுப்பினர் இருக்கிறார்கள். வருகின்றவர்களை எல்லாரையும் சோதித்து பார்த்து நாங்கள் யாரையும் சேர்க்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் தவறு செய்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஜாஃபர் சாதிக் போன்றவர்களால் கட்சியை விட்டே நீக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அடா அடா அடா, என்ன அறிவு பாருங்க. என்ன சொல்றாரு நம்ம அமைச்சர்? இந்த jaffersadiq என்னும் நபர் இரண்டாயிரத்தி பதிமூணுலயே போதை பொருள் கடத்தி காவலர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டாரு. அன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிமுகவோட ஆட்சி தான் நடந்துச்சு. அவங்க தான் ஜாஃபர் சாதிக்க கண்காணிக்காம இவ்வளவு தூரத்துக்கு வளர விட்டுட்டாங்க. எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களுடைய கட்சியில ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க, அதுல ஜாஃபர் சாதிக்கும் ஒருத்தர். ஆனா அவர் என்னைக்கு போதை பொருள் கடத்தும் நபர் அப்படின்னு தெரிய வந்துச்சோ அடுத்த நொடியே அவரை கட்சியில இருந்தோம், எல்லா பொறுப்புகள்ல இருந்தோம் நிரந்தரமா நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அமைச்சர் அவர்களே, எங்களை எல்லாம் பார்த்தா பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா? ஜாஃபர் சாதிக் இரண்டாயிரத்தி பதிமூணுலயே போதை பொருள் கடத்திய நபர் அப்படின்னு உங்களுக்கு என்னைக்கு தெரிய வந்துச்சு? நேத்து தான் தெரிய வந்துச்சா? கட்சியில சேர்ற ஒவ்வொரு நபருடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனையும் கண்காணிக்க முடியாது, ஒவ்வொரு நபருடைய குற்ற பின்னணியும் ஆராய்ஞ்சு பார்த்து அவரை கட்சியில சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்றது வாஸ்தவமான பேச்சு, ஏத்துக்கிறோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா முதலமைச்சரை பார்க்க போற ஒருத்தருடைய பேக்ரவுண்ட் என்ன, அவருடைய குற்ற பின்னணி என்ன அப்படின்னு ஆராய்வது தானே காவல்துறையோட வேலை, சிபிசிஐடியோட வேலை. அப்படி ஜாஃபர் சாதிக் என்னைக்கு முதலமைச்சரை சந்திச்சு நிதி கொடுக்க போனாரோ அன்னைக்கே காவல்துறையும் சிபிசிஐடியும் இந்த ஜாஃபர் சாதிக்கோட குற்ற பின்னணியை ஆராய்ஞ்சிருந்தாலே இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதை பொருள் கடத்தி காவல்துறை கிட்ட சிக்கிய நபர் அப்படின்னு தெரிய வந்திருக்குமே. நீங்களும் அவரை கட்சியில சேர்க்காம இருந்திருக்கலாமே. ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஜாஃபர் சாதிக்கை கைது செய்த அதே காவல்துறை, எந்த உளவுத்துறை ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்துறாரு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல காவல்துறைக்கு துப்பு கொடுத்துச்சோ அதே உளவுத்துறை தான் இப்பயும் இருக்கு. ஆக அந்த காவல்துறையும் அந்த உளவுத்துறையும் இவ்வளவு நாட்களா ஜாஃபர் சாதிக்க கண்காணிக்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? இந்த கேள்வி வருமா வராதா? அதிமுக ஆட்சியில தான் கடத்தினாரு, அதிமுக ஆட்சியில தான் கடத்தினாரு அப்படின்னு மூச்சை புடிச்சுக்கிட்டு பேசுறீங்களே, அந்த ஜாஃபர் சாதிக் அதிமுகவை சேர்ந்த எத்தனை தலைவர்களோட புகைப்படம் எடுத்திருக்கிறாரு? ஆனா திமுகவுல ஒருத்தரை விடாம எல்லார் கூடயும் வளைச்சி வளைச்சி போட்டோ எடுத்திருக்கிறாரு, செக்கு செக்கா நிதியை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. அந்த இடத்துல தான் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த ஜாஃபர் சாதிக்குக்கும் திமுகவிற்கும் ஏதோ ஒரு வகையில தொடர்பு இருக்கு. திமுகவிற்கு தெரியாமல், திமுகவுடைய காவல்துறைக்கு தெரியாம ஜாஃபர் சாதிக்கால இதையெல்லாம் செஞ்சிருக்க முடியாது. ஆக அரசின் ஒத்துழைப்போட தான், இந்த திமுக ஆட்சியின் ஒத்துழைப்போட தான் ஜாஃபர் சாதிக் இவ்வளவு நாட்களாக போதை பொருள் கடத்தி இருக்காரு அப்படின்னு நாங்க சந்தேகப்படுறோம்.
அடுத்ததா என்ன சொன்னீங்க? தமிழ்நாட்டுல எங்கேயாவது கஞ்சா பயிரிடப்படுதா அப்படின்னு கேக்குறீங்க.
எனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போதைப்பொருள் நடமாட்டத்தை முழுக்க முழுக்க தடுத்து வைத்திருக்கின்றோம். கஞ்சா பயிர் ஒரு சென்று கூட நடவடிக்கை நடப்படாத மாநிலமாக, நோ கல்டிவேஷன், கஞ்சா கல்டிவேஷனாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது என்பது இன்றைக்கு உலகத்துக்கே தெரியும்.
அமைச்சர் ரகுபதி அவர்களே, செய்தியெல்லாம் பார்க்கிற பழக்கம் உண்டா? நேற்றைக்கு அம்பத்தூர்ல இருபது கிராம் மெத் மெத் அப்படின்னு சொல்லப்படுற மெத்தபட்டமைங்கிற போதை பொருளை காவல்துறை கைப்பற்றி இருக்கு. அதை விற்பனைக்காக வச்சிருந்த ரெண்டு பேரையும் கைதும் செஞ்சிருக்கிறாங்க. நேற்று மாலை சென்னை விமான நிலையத்துல தாய்லாந்துல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உயர் ரக கஞ்சாவை கைப்பற்றி இருக்கிறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காலையில புதுக்கோட்டையில எட்நூறு கிலோ கஞ்சாவை பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. அத்தோட சேர்த்து நூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அசீஸ் அப்படிங்கிற புதிய வகை போதை பொருளையும் காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்கு. இப்படி இந்த திமுக ஆட்சியில ஒட்டு மொத்த தமிழ்நாட்டிலையும் கஞ்சா, கொக்கைனு, ஹெராயின், மெத்து, அசீஸ் அப்படின்னு போதை பொருட்கள் கரை புரண்டு ஓடுது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே போதை மாநிலமா மாறி நிக்குது. இத பத்தி கேள்வி கேட்டா, இத பத்தி பேசுனா, எங்களை பத்தி பேசுனீங்க கேஸ் போட்டுருவோம், கைது செஞ்சிருவோம் அப்படின்னு மிரட்ட வேண்டியது. போதை பொருள் கடத்துறவனோட கூட்டு வச்சுக்கிட்டு அவன் கொடுக்கிற காசுல செழிப்பா வாழ்ந்துகிட்டு அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு உடனேயே, அதை பத்தி எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு உடனேயே எங்களை பத்தி பேசுனீங்க உங்க மேல கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம், உங்களை கைது செய்வோம் அப்படின்னு ஊடகங்களையும் பத்திரிகையாளர்களையும் மிரட்ட வேண்டியது. அது சரி, தினகரன் அலுவலகத்தையே அடிச்சு உடைச்சி அதுக்குள்ள மூணு பேரை வச்சு உயிரோட கொளுத்துன ஆட்கள் தானே நீங்க. நீங்க இதையும் செய்வீங்க, இதுக்கு மேலையும் செய்வீங்க. சரி, நாம அமைச்சரை விடலாம், சின்னவருக்கு வரலாம். சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் எங்க இருக்காரு? jaffersadiq தொடர்பான செய்திகள் வெளியானதுல இருந்து உதயநிதி ஸ்டாலினை ஆளையே காணோம். கிட்டத்தட்ட தலைமறைவாகிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வழக்கமா வாரத்துக்கு ஒன்னு இல்ல ரெண்டு மூணு பிரஸ் மீட்டாவது வரும். ஆனா இப்ப ரெண்டு வாரமா ஆளையே காணோம். இதுக்கு முன்னாடி திமுக அமைச்சர்களோட வீடுகள்ல அமலாக்கத்துறை இடி சோதனை வந்த போதெல்லாம் பத்திரிகையாளர்களை சந்தித்து நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு எல்லாம் வீரவசனம் பேசுவாரு. இப்ப எங்க ஆளையே காணோம். ஈடிக்கு பயப்பட மாட்டாரு, ஆனா என்சிபிக்கு பயப்படுவாரா?
jaffersadiq போதை பொருள் கடத்தும் நபர் அப்படின்னு செய்தி வெளியானதுல இருந்து அவர் கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட எல்லா புகைப்படத்தையும் டெலீட் செஞ்சுட்டு போனவர் தான் இப்ப வரைக்கும் ஆளையே காணோம். எங்க இருக்காரு என்ன அப்படின்னு ஒரு தகவலும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவரோட தொடர்பு இருக்கிற மற்ற ஆதாரங்களையும் அழிக்கிற வேலையில ரொம்ப தீவிரமா இருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நீங்க எந்த தப்பும் செய்யல அப்படின்னா எதுக்காக ஓடி ஒளியணும்? தைரியமா வாங்க, ஊடகத்தை சந்தியுங்க, பத்திரிகையாளர்களை சந்தியுங்க, அவங்க கேட்கிற கேள்விக்கு நேர்மையா துணிச்சலா பதில் சொல்லுங்க. அதை விட்டுட்டு எதுக்காக பயந்து ஓடி ஒளியணும்? உங்களுடைய பயமே உங்களை காட்டி கொடுக்குது. மடியில கனம் இல்லை அப்படின்னா வழியில என்ன தடை? ஜாஃபர் சாதிக்கை இப்பதானே கைது செஞ்சிருக்கிறாங்க. அவரை ஒவ்வொரு நாள் விசாரிக்கும் போதும் ஒவ்வொரு பெரிய பெரிய விஷயங்களா வெளியே வர போகுது. திமுகவுல ஒவ்வொரு பெரும் பெரும் தலைகளா மாட்ட போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கறது எல்லாம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.